இதோ பாரியா, தீபாவளி வேற வருது, எனக்கு செலவுக்கு நீ அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா உன் கடை எரிச்சு போடுவேன். இப்படி தாங்க ஒருத்தர் வந்து ஒரு super market ல வந்து மிரட்டியிருக்காரு. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு பயங்கர அதிர்ச்சியா வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். chennai யில உள்ள திருமங்கலம் பகுதியில தான் திலகம் அப்படின்ற super market வந்து இருக்கு. இந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள பட்ட பகல்ல ஒருத்தர் கட்டையோட புகுந்து அங்க உள்ள உரிமையாளரான மாரியப்பனை வந்து பயங்கரமா மிரட்டிருக்காருங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதோ பாருங்கப்பா, தீபாவளி வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் வந்திருக்கு, எனக்கு வந்து தீபாவளி செலவுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை நீங்க கொடுத்தே ஆகணும், இதை மட்டும் கொடுக்கல நான் கடையை எரிச்சு விட்டு போயிட்டே இருப்பேன், இப்போ நான் போறேன் அடுத்து வருவேன், அப்போ நீங்க அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி மிரட்டிருக்காருங்க. இந்த மாதிரி அவர் கட்டையை வச்சுக்கிட்டு மிரட்டின வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு பொதுமக்கள் கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்றாங்க. என்னப்பா இது, பட்ட பகல்ல அவ்வளோ பெரிய ஒரு கடைக்குள்ள போய் அந்த கடை ஓனரையே ஒருத்தர் வந்து கட்டையை வச்சு மிரட்டுறாரு, இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? படத்துல நடக்கிற மாதிரி விஷயங்கள் நேர்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்படியே போனா பொதுமக்களோட பாதுகாப்பு என்னத்துக்காகிறது? ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்க நிலைமை. இவர் மேல நடவடிக்கை எடுத்தே தீரணும்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கடைக்குள்ள போய் மிரட்டினாரு பாத்தீங்களா, அவர் பேர் விக்கியாமா. விசாரிச்சு பார்த்தல தான் வந்து தெரியுது அவர் ஆல்ரெடி குற்றவாளியா இருந்திருக்காரு. அவர் மேல பல கேசஸ் வந்து இருக்கு. இந்த மாதிரி அவர் மேல எக்கச்சக்கமான கேசஸ் இருந்தும் கொஞ்சம் கூட பயமே இல்லாம பட்ட பகல்ல போய் ஒரு super market ஓனரையே போய் மிரட்டிட்டு வந்துட்டு இருக்காருங்க. இந்த ஒரு வீடியோனால இப்ப சமூக வலைதளத்துல மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல அந்த கடையோட உரிமையாளர் வந்து அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னா எப்படிங்க அவர் மேல நடவடிக்கை எடுப்பாங்க? அவர் ஒரு விஷயத்துல சஃபர் ஆறாரு அப்படின்னா அவர் அந்த ஒரு விஷயத்த வந்து கம்ப்ளைண்டா கொடுத்தாதானே அவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியும். இது மாதிரி நிறைய பேர் கம்ப்ளைண்டே கொடுக்காம விடுறனாலதான் பல பேர் கொஞ்சம் கூட பயமே இல்லாம இந்த மாதிரி நிறைய தைரியமான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது chennai எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னே வந்து தெரியலங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபேமஸ் யூடியூபரான நந்தா அவர்கள் வந்து chennai சாலையில நடந்துட்டு போயிட்டு இருந்தாரு. அந்த ஒரு சமயத்துல இதே மாதிரிதான் ஒரு கும்பல் வந்து எங்க போற, இங்க வா வா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட போனு எல்லாத்தையுமே பிடுங்கி வச்சு அவரை பயங்கரமா வந்து மிரட்டினாங்க. அதுக்கப்புறம் அவர் கஷ்டப்பட்டு போராடி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வந்தாரு. அவரும் இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் இந்த இடத்துல நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க விரும்பல, என்னோட உயிர் தப்புனதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடி வந்துட்டேன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த ஒரு விஷயமே பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்துச்சு. பாருங்க, ஒரு ஃபேமஸ் யூடியூபருக்கு இந்த மாதிரி நடந்தனால இவ்வளோ பெரிய விஷயம் வெளியே தெரிஞ்சுச்சு. இதே ஒரு சாதாரண மக்களுக்கு நடக்குது அப்படின்னா இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னே வந்து தெரியாது. ஏன் chennai யில இவ்வளோ பெரிய சம்பவங்கள் நடக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
இப்ப இதை தொடர்ந்து இந்த மாதிரி திருமங்கலத்துல நடந்திருக்கிற சம்பவமும் எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்குங்க. உண்மையிலே இதை அசால்ட்டா கண்டுக்காம விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், chennai வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து மாறிடும். அதனால எங்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குதோ அங்கெல்லாம் யார் இந்த மாதிரி தவறான வேலைகளை பண்றாங்களோ அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தே தீரணும். அப்பதான் அங்க மக்கள்னால நிம்மதியா வாழ முடியும். அதை விட்டுட்டு இது மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு, இது வந்து ஒரு கட்டத்துல பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறா மாற ஆரம்பிச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.